தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு குடிமையியல். மூன்று. சமயச் சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். இப்பாடப்பகுதி தொடர்பான முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். சமயச் சார்பின்மை என்ற சொல் லத்தீன் வார்த்தையான செகுலம் என்பதிலிருந்து பெறப்பட்டது. அதன் பொருள் காலம் அல்லது உள்ளுணர்வு காலம். ஜார்ஜ் ஜேக்கப் ஹோலியோக் செகுலரிசம் என்ற சொல்லை உருவாக்கினார். இராஜாராம் மோகன் ராய், சர் சையது அகமது கான், இரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, அம்பேத்கர் போன்றோர் சமய சார்பின்மையை நிலைநாட்ட பங்களித்துள்ளனர். சமயச் சார்பின்மை என்பது அரசு அனைத்து சமய சமூகங்களுடன் கொண்டுள்ள நடுநிலைத் தன்மை மற்றும் சமத்துவ கொள்கையாகும். சமயச் சார்பின்மை என்பது அரசையும் மதத்தையும் தனித்தனியாகப் பிரிக்கும் கோட்பாடாகும். ஆத்திகம் என்பது கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருத்தல் ஆகும். நாத்திகம் என்பது கடவுள் மீது நம்பிக்கையற்றிருத்தல் ஆகும். சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை. நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்றவர் இக்பால். தமது அரசு எந்த மதத்தைச் சேர்ந்தவருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என அறிவித்தவர் அசோகர். கி. மு. மூன்றாம் நூற்றாண்டின் அசோகரின் பன்னிரண்டாவது பாறை அரசாணை இதை கூறுகிறது. சம உரிமைகளை வழங்கும் மக்களாட்சியின் ஒரு பகுதி சமயச் சார்பின்மை ஆகும். அக்பரின் தீன் இலாஹி எனப்படும் தெய்வீக நம்பிக்கை மற்றும் சுல் இ குல் எனப்படும் அனைத்துச் சமயத்தினரிடையே அமைதி மற்றும் நல்லிணக்கம் போன்றவை மத சகிப்புத்தன்மையை காட்டுவன ஆகும். சமயச் சார்பின்மை இந்திய அரசியலமைப்பின் ஓர் அங்கமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறில் நாற்பத்திரண்டாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் முகவுரையில் சமயச் சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது. கஜூராகோவில் காணப்படும் இந்து கோவிலில் சமண விதானம், புத்த ஸ்தூபி, இஸ்லாமிய குவிமாடம் ஆகியன காணப்படுகின்றன. அரசியலமைப்பின் பதினைந்தாவது பிரிவு பாகுபடுத்துவதை தடை செய்கிறது. பதினாறாவது பிரிவு சம வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறது. இருபத்தைந்து, ஒன்று, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, இரண்டு ஆகிய பிரிவுகள் சமயம் தொடர்பான உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை கூறுகின்றன.
அக்பரின் கல்லறை ஆக்ரா அருகில் சிக்கந்தராவில் உள்ளது. அக்பர் தமது கல்லறையில் அனைத்து சமயக் கூறுகளும் இடம்பெற வேண்டுமென விரும்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு பம்பாய் மாநிலம். ரத்திலால் பஞ்சந்த் வழக்கு சமய சுதந்திரம் இந்தியாவில் வாழும் வெளிநாட்டவருக்கும் பொருந்தும் என்பதை உறுதி செய்தது. இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள் சிலவற்றை காண்போம். இந்திய அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட்ட முகவுரையில் சமயச் சார்பற்ற என்ற சொல் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? ஒன்று நாற்பத்திரண்டாவது, இரண்டு நாற்பத்து நான்காவது, மூன்று அறுபத்தொன்றாவது, நான்கு நூற்று மூன்றாவது. விடை நாற்பத்திரண்டாவது. பிரிவு இருபத்தாறு குறிப்பது எதை? ஒன்று பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல். இரண்டு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். மூன்று அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை. நான்கு சில கல்வி நிறுவனங்களில் சமய வழிபாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை. விடை சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். அடுத்ததாக இப்பாடப்பகுதியின் முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். அரசியலமைப்பின் இருபத்தெட்டாவது பிரிவு எந்த வகையான கல்வியை அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் தடை செய்துள்ளது? ஒன்று சமய போதனைகள். இரண்டு நீதி நெறிக்கல்வி. மூன்று உடற்கல்வி. நான்கு இவற்றில் எதுவுமில்லை. விடை சமய போதனைகள். சமய சுதந்திர உரிமை எதனுடன் தொடர்புடையது? ஒன்று நீதித்துறை. இரண்டு பாராளுமன்றம். மூன்று அரசு நெறிமுறை கொள்கை. நான்கு அடிப்படை உரிமைகள். விடை அடிப்படை உரிமைகள். இந்தியா எவ்வகை நாடாகும்? ஒன்று பல்வேறு சமய நம்பிக்கை. இரண்டு பல்வேறு பண்பாட்டு நம்பிக்கை. மூன்று ஒன்று மற்றும் இரண்டு, நான்கு இவற்றில் எதுவும் இல்லை. விடை ஒன்று மற்றும் இரண்டு. பின்வருவனவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஒன்று தீன் இலாஹி ஒரு புத்தகம். இரண்டு கஜூராகோ இந்து கோயில். மூன்று அசோகர் பாறை கல்வெட்டு. நான்கு இக்பால் கவிஞர். விடை தீன் இலாஹி ஒரு புத்தகம். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.